முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல சுந்தர் சி இயக்கத்துல விஷால், சந்தானம், சடகோபன் ரமேஷ், அஞ்சலி, வரலட்சுமி அப்படின்னு ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்க madhagajaraja படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படம் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு படம். நிறைய பிரச்சனைகளால இந்த படத்தோட ரிலீஸ் தள்ளி போயிட்டு பன்னிரெண்டு வருஷம் அப்புறமா இப்பதான் ரிலீஸ் ஆகியிருக்கு. பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுனால படத்தோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது சந்தேகம் நமக்குள்ள இருக்கும். பன்னெண்டு வருஷமா இந்த படத்தை இந்த படக்குழு பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய சக்சஸ் தான். இன்ஸ்பெக்டர் மகனா நடிச்சிருக்க விஷால் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஊருக்கு வரக்கூடிய ரவுடியை காப்பாத்த களத்துல இறங்குறாரு. அவரை காப்பாத்தி முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒன்னா சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸுங்க ஜாலியா இருக்காங்கன்னு பார்த்தா ஆளுக்கு ஒரு பிரச்சனையோட இருக்காங்க. அவங்க பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனை எல்லாம் தீர்த்து வச்சாரா இல்லையா அப்படின்றதான் அந்த படத்தோட கதை. படத்தோட கதை அப்படின்றது ரொம்ப பெரிய லைன்லாம் இல்லாம சிம்பிளா வச்சுட்டு ரெண்டரை மணி நேரம் ஆடியன்ஸை கட்டி போட்டிருக்காரு சுந்தர்சி. ரொம்ப நாளா நம்ம மிஸ் பண்ண விஜய் ஆண்டனி மியூசிக்கும் சந்தானத்தோட காமெடியும் இந்த படத்தை வேற லெவல்ல தூக்கி நிறுத்தியிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மாமியார் சம்மந்தப்பட்ட சீன்லையும் செகண்ட் ஹாஃப்ல மனோபாலா கூட சேர்ந்து வர சீன்லையும் ஃபுல் ஃபார்ம்ல இருக்க சந்தானத்தை நம்மளால பார்க்க முடியும். இந்த படம் பார்த்த நமக்கு ஒரு கட்டத்துல ஹீரோ விஷாலா இல்ல சந்தானமா அப்படின்னு சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு சிரிப்பை ஸ்டார்ட் பண்ண ஆடியன்ஸால நிறுத்தவே முடியல. இது பத்தாதுன்னு லொல்லு சபா சுவாமிநாதன், மனோபாலா இவங்களும் சேர்ந்து கிடைக்கிற கேப்லலாம் தெறிக்க விட்டுருக்காங்க. குறிப்பா சுவாமிநாதன் யோகா கத்துக்கிற சீன் ஒன்று இருக்கும், கிணத்துல விஷால் மாட்டிக்கிற சீன் ஒன்று இருக்கும். சிரிச்சு சிரிச்சு வயிறு வலியே வந்துடும். அந்த அளவுக்கு படம் ஃபுல்லாக கலகலப்பா இருக்கும். இந்த படத்துல நடித்த மனோபாலா, மணிவண்ணன், சிட்டி பாபு இவங்கெல்லாம் இன்னைக்கு நம்ம கூட இல்லை. அவங்க எல்லாம் எவ்வளோ திறமையான நடிகர்கள் அப்படின்றத இந்த படம் பார்த்த நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இது இல்லாம படத்துல ஒரு சர்ப்ரைஸான ஒருத்தர் கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாரு. அதை ரிவீல் பண்ணிட்டா ஸ்பாய்லர் ஆகிடும். மொத்தத்துல இந்த படம் குறிஞ்சி மலர் மாதிரி வந்தாலும் இந்த பொங்கலுக்கு குடும்பத்தோட பார்த்து என்ஜாய் பண்ற படமா இருக்கும்.